என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
BUSHANJI PALZHANIAPPAN astro channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் பெருகட்டும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய கடன் பகை நோய், இந்த ஸ்தானம் வலுப்பெற்றாலோ அல்லது வந்து இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தானம் ஓரளவுக்கு நல்லா இருக்கவங்க கூட ஏதோ ஒரு விதத்தில் கடன் வாங்கிடுறாங்க. இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வந்துங்க எனக்கு கண்கண்ட கடந்த இருபது ஆண்டு காலமாக நிறையா பேருக்கு சொல்லி வெற்றி பெற்ற ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைரவருக்கு தினமும் பைரவருடைய மூலமந்திரத்தை சொல்லி வில்வ இலைகளை போட்டு வில்வ இலைகளை போட்டு பைரவர் மூலமந்திரம் ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளோம் ஹ்ராம் ரீம் ரூம் அம்சக ஆபத்தோத்தாரணாய அஜாமில பந்தனாய லோகேஸ்வராய ஸ்ரீ ஸ்வர்ண ஆக்ருஷ்ண பைரவாய மமதாரித்ரிய வித்வேஷனாய ஆம் ஸ்ரீ மகாபைரவாய ஸ்வாஹா. இந்த மூலமந்திரத்தை சொல்லி இந்த வில்வ இலைகளை போட்டு தினமும் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதோட கூட பைரவருடைய அஷ்டோத்திரம், பைரவருடைய போற்றி, இந்த மந்திரங்கள் புஸ்தக இப்போ கூட புஸ்தக கண்காட்சி நடக்குது கிடைக்கும். இல்லைன்னா எங்கேயாவது புஸ்தக கடைகளில் கேட்டு இந்த பைரவருடைய மூலமந்திரம் கேட்டு வாங்கிட்டிங்கன்னா அந்த மூலமந்திரம் இருக்கும். அட்சரங்கள் லேசாக மாறி இருக்கும். அதாவது ஓம் ஐம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கும். ஓம் ஐம் கிளாம் க்ளீம்னு ஏம் வந்து சேர்க்கணும். கடைசியில் ஓம் போல் ஆம் வரணும். இது வந்து இதுதான் பிரயோக அட்சரம். இதை பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இன்னொன்று, லக்ஷ்மி நரசிம்மரது ருண நிவாரண ஸ்தோத்திரம் தேவதாகாரிய சித்தியத்தம்னு ஆரம்பிக்கும். இந்த ஸ்லோகத்தை டெய்லி ஒரு மூணு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வப்போது நம்ம சேனலில் வந்து மைத்ரேய முகூர்த்தம் சொல்லுவோம். அதாவது மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது நிறையா. ஏன் நடுவுல எல்லாம் சொல்லேன்னா கரெக்டாக மேட்ச் ஆகிறது இல்லை. மற்ற சில விஷயங்கள் மேட்ச் ஆகணுங்க. அதோட அந்த ரகசியத்தையும் நான் சொல்லித்தர பகிரங்கமாக விரும்பலை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அதனால் வந்து அந்த மைத்ரேய முகூர்த்தம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம். அதேமாதிரி ஒரிஜினல் அபிஜித் முகூர்த்தம் வரும்போது சொல்கிறோம். இதை கடன் தீர்றதுக்கு இந்த பரிகாரத்தை வந்து பயன்படுத்துங்க. அப்புறம் அதிகபட்சமாக ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே பூஜை அறையில் வந்து கல்கண்டு, திராட்சை, நெல்லிக்காய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் வைக்கிறது விசேஷம். ஒரு கருத்து உண்டுங்க, பேரிச்சம்பழம் இந்திய நாட்டிற்கு உகந்ததல்ல, அரபிய நாடுகளுக்கு தான் அந்த பேரிச்சம்பழம் அந்த கிளைமேட்டுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கூற்று இருக்குது. இருந்தாலும் உண்மை இருந்தாலும் நீங்கள் பைரவர் சைனாலேயும் பைரவர் உண்டு. அதுக்கான ஆதார நூல்கள் வந்து சரஸ்வதி மகாலில் உள்ள ஒரு ஆதீன வெளியிட்ட புஸ்தகத்தில் அதுக்கான ஆதாரங்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க. சைனாலேயும் உண்டு, அரபிக் கண்ட்ரி அரபிஸ்லேயும் வந்து பைரவர் இருக்காருங்க. அதனால் அவருக்கு விசேஷமான பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழம், இதையும் கல்கண்டு திராட்சையும் வச்சு நீங்கள் பைரவரை வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். வாழ்க்கை இனிமையாக அமைய வாழ்த்துக்கள்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.